நம்முடைய தாயுமான சுவாமிகள் வரலாற்றை நாம் நிறைய பலமுறை சிந்தித்திருக்கின்றோம். இருப்பினும் இன்றைக்கு ஏதேனும் அன்பு நண்பர் பாபு வந்திருக்கிறார், பத்திரிகையாளர், அதுபோல சிலர் தெரிந்து கொள்வதற்காக சுருக்கமாக சொல்லிவிட்டு நாம் பாடல்களுக்கு செல்லலாம் என்று இருக்கின்றேன். திருமறைக்காடு என்று சொல்லக்கூடிய வேதாரண்யத்திலே கேடிலியப்ப பிள்ளை என்பவருக்கும் கஜவல்லி அம்மாள் என்பவருக்கும் மகனாக தோன்றியவர் நம்முடைய தாயுமான அடிகள் அவர்கள். அந்த கேடிலியப்ப பிள்ளைக்கு ஏற்கனவே ஒரு மகவு பிறந்து அந்த ஆண் குழந்தையை அவருடைய சகோதரருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத காரணத்தினால் தத்து கொடுத்த பிறகு இந்த கேடியப்ப கேடிலியப்ப பிள்ளை அவர்கள் இறைவனிடம் தனக்கு ஒரு வாரிசு வேண்டும் என்று மனமுருக வேண்டிக் கொண்டார். அவர் அன்றைய காலகட்டத்திலே திருச்சியை ஆண்டு கொண்டிருந்த ராணி மங்கம்மாவுடைய பேரன் விஜயரங்க சொக்கநாதனுடைய ஆட்சியிலே அவரது அரசாட்சிக்குட்பட்ட திருமறைக்காட்டு பகுதியிலே கணக்கராக வேலை பார்த்தவர். அப்படி அவர் கணக்கராக வேலை பார்த்து அவருடைய சிறப்பான செயல்பாடுகளை மெச்சிய மன்னர் அவரை திருச்சி அரசவைக்கு வந்து அரசவை கணக்கராக வேலைக்கு அமர்த்தி கொண்டார், அமைச்சராக. அந்த வகையிலே கேடிலியப்ப பிள்ளை அவர்கள் திருச்சிக்கு வந்திருந்து தினந்தோறும் நம்முடைய எம்பெருமான் தாயுமானவரை தரிசித்து தனக்கு ஒரு ஆண் வாரிசு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஏற்கனவே இருந்த ஆண் வாரிசு தத்து கொடுத்துக்கப்பட்டதால், ஒரு குழந்தையை தத்து கொடுத்துட்டா அந்த குழந்தைக்கும் தகப்பனாருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. யார் தத்து எடுத்துக்கொள்கிறாரோ அவர்களுக்குத்தான் எல்லா உரிமையும். அந்த வகையிலே இந்த எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேண்டும், மகவு வேண்டும் என்று வேண்டி இறைவனை மனமுருக பிரார்த்தத்தின் பயனாக தாயுமான அடிகள் அவதரிக்கின்றார் மகனாக பதினேழாம் நூற்றாண்டிலே. தாயுமான அவதரித்த பின்பு அவர் தினந்தோறும் வளர்ந்து கல்வி கேள்விகளிலே சிறப்புற்று அவருடைய குருநாதர் மூலம், சிற்றம்பல தேசிகர் என்ற குருநாதர் மூலம் தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், ஜோதிட சாஸ்திரம், சமஸ்கிருத சாஸ்திரங்கள் முதல அனைத்து கலைகளையும் கற்று தேர்ந்து எம்பெருமான் தாயுமானவரிடம் மிகுந்த பக்தி கொண்டு தினந்தோறும் தாயுமானவரை தரிசிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார் தாயுமானடிகள். எப்படி என்றால் அது குறிப்பிடுகிறார்கள், கண்ணில் நீர் மல்க நீண்ட நேரம் தாயுமானவர் முன்பாக நின்று கொண்டே இருப்பாராம். அவருடைய தந்தையார் கேடிலியப்ப பிள்ளை அவர்கள் அவரை வந்து போதும் அலை போகலாம் என்று அழைத்து செல்வார், நின்று கொண்டிருப்பாராம். கண்ணில் நீர் மல்க தாயுமானவரிடம் நின்று கொண்டே இருப்பாராம் நம்முடைய அடிகள். அப்படி என்ன வரம் கேட்டார் என்றால், சுவாமிகள் சொன்னதை போல எனக்கு நல்ல ஞானம் அளிக்கக்கூடிய நல்ல ஒரு குரு எனக்கு அருளி செய்ய வேண்டும், எனக்கு ஒரு நல்ல குருவை நீங்கள் அருளி செய்ய வேண்டும் என்று தாயுமான சுவாமிகளிடம் நம்முடைய அடிகளார் மனமுருக வேண்டிக் கொண்டிருந்தார். ஒரு காலகட்டத்திலே நம்முடைய அடிகளார் மேல் நோக்கி வருகின்றார். அந்த சமயத்திலே தலையாத்திரை மேற்கொண்டு வந்த திருமூலர் மரபில் வந்த மௌனகுரு சுவாமிகள் சுவாமிகளை தரிச எம்பெருமானை தரிசித்துட்டு கீழே இறங்குகிறார். இருவரும் நேருக்கு நேர் சந்திக்கின்றனர். அதை குறிப்பாக சொல்லுகிறார்கள், காந்தம் இரும்பை இழுத்துக் கொள்வதை போல எம்பெருமான் அடிகளாரை மௌனகுரு தன்னுள்ளே இழுத்து கொண்டார், ஈர்த்து கொண்டார். காந்தம் இரும்பை ஈர்ப்பது போல அடிகளாரை தா மௌனகுரு சுவாமிகள் தன்னுள்ளே ஈர்த்து கொண்டார் என்று கூறுகிறார்கள். அடிகளார் தன்னுடைய தனக்கான குரு கிடைத்து விட்டார் என்ற மகிழ்ச்சியில் பக்தியில் திளைத்திருக்கும் பொழுது மௌனகுரு சுவாமிகளால் மௌனமாக உபதேசிக்கப்படுகிறார், தீட்சை அளிக்கப்படுகிறார். தீட்சை அளிக்கப்பட்டு மௌன உபதேசம் பெற்று அதன் பிறகு சகல ஞானங்களையும் பெற்று பல்வேறு பாடல்களை பாடுகின்றார். பல்வேறு பாடல்களை பாடிய நம்முடைய அடிகளார் ஒரு காலகட்டத்திலே ராமநாதபுரத்திலே உள்ள ஒரு பெண்ணை மணக்கிறார். இது என்ன சிறப்பு என்றால், அவர் மணந்த பெண்ணும் பெண்ணுடைய பெயரும் மட்டுவார் குழலி. ஈசனார் எம்பெருமான் எப்படி தாயார் மட்டுவார் குழலியை இங்கு வீற்றிருக்கிறார், அதே பெயரை ஒரு ஆச்சரியம், மட்டுவார் குழலி என்கிற பெண்ணை மணக்கின்றார். அவர்கள் ஒரு ஆண் மகன் பிறக்கிறது. ஒரு குறிப்ப காலத்திலே மனைவி இறந்துவிட தன்னுடைய மகனை தான் தந்தையாரால் தத்து கொடுக்கப்பட்ட தன்னுடைய சகோதரனை ஒப்படைத்து விட்டு துறவு மேற்கொள்கிறார். துறவு மேற்கொண்டு பல காலம் சமய சேவை செய்து ராமநாதபுரத்திலே லட்சுமிபுரம் என்கிற ஊரிலே முக்தி அடைகிறார். இப்படி நம்முடைய தாயுமான சுவாமிகளை பற்றிய வரலாறை நான் ரொம்ப மிக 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 சுருக்கமாக சொல்லியிருக்கின்றேன். நீண்ட வரலாறு. அந்த வகையிலே தாயுமான சுவாமிகள் பாடிய பாடல்களை பற்றி நாம் இப்பொழுது சிந்திக்க இருக்கின்றோம். பரிபூரணானந்த பரிபூரணானந்தமே என்கிற தலைப்பு. சுவாமிகள் திருவருள் விலாச பரசிவ வணக்கம் என்று ஒரு தொகுப்பு.
அதிலே பாடுகிறார், அங்குங்கெனாதபடி ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது எது? கேள்விகளாக வைக்கிறார் பாடல்கள்ல. திரைப்பட பாடல்கள் வந்துடும், எது எது என்று கேள்விகளுக்கு பதில் சொல்வது போல. அதுபோல வைக்கிறார், அங்குங்கெனாதபடி ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது எது? அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படிக்கு இச்சை வைத்து உயிர்க்கு உயிராய் தலைத்தது எது? மன வாக்கினால் தட்டாமல் நின்றது எது? சமய கோடிகளெல்லாம் தன் தெய்வம் என் தெய்வம் என்று எங்கும் தொடர்ந்த எதிர் வழக்கிடமும் நின்றது எது? எங்கெனும் பெருவழக்காய் யாதினும் வல்ல ஒரு சித்தாகி இன்பமாய் என்றைக்கும் உள்ளது எது? அது கருத்திற்கு இசைந்ததுவே. கண்டனவெல்லாம் மோனகுரு எளியதாகவும் கருதி அஞ்சலி செய்வோம். இது எல்லாமே குரு என்கிறார். உலகில் உள்ள அனைத்திற்கும் நீக்கமற நிறைந்திருப்ப, உலகில் உள்ள அனைத்திலும் நீக்கமற நிறைந்திருப்பது எது என்று கேட்கிறார். ஒரே இறைவன். உலகில் உள்ள அனைத்து உயிர்களிலும் நீக்கமறத கலந்திருக்க வேண்டும் என்று ஆசை வைத்து உயிரோடு உயிராக வைப்பவன் இறைவன். மனம் மொழி மெய்களால் வணங்கக்கூடியவன் இறைவன். நீரில் மூழ்காது நெருப்பில் வேகாது மற்ற சமயங்களை வென்று நம்முடைய சமயம் வென்று அந்த சமயத்தின் இறைவன் நம்முடைய ஈசன். சித்தர்களுக்கெல்லாம் முதல் சித்தராய் அந்த சித்தையை பேரின்பமாய் கொண்டவன் நம்முடைய இறைவன். அந்த இறைவனாக அவர் மௌன குருவை பார்க்கின்றார். இப்படி அந்த பரசிவ வணக்கத்திலே சொல்லுகின்றார் நம்முடைய அடிகள் அவர்கள். இந்த பரிபூரணானந்தமே என்கிறப்ப அண்ட பகிர் அண்டமும் மாயாவிகாரமே, அம்மாயை இல்லா இல்லாமையே ஆமெனவும் அறிவும் உண்டு. முதல்ல எது எதுன்னு கேட்டு பாடிய அடிகளார் என்னென்னலாம் என்னிட்ட உண்டு அப்படின்னு பாடுறார். அண்ட பகிர் அண்டமும் மாயாவிகாரமே, அம்மாயை இல்லாமையே ஆம் எனவும் அறிவு உண்டு. அப்பாலும் அறிகின்ற அறிவினை அறிந்து பார்க்கில் எண்டிசை விளங்கும் ஒரு தெய்வ அருள் இல்லாமல் இல்லை எனும் நினைவு உண்டு. யானென துறந்து உரிய நிறைவாகி நிற்பதே இன்பம் எனும் அறிவு உண்டு. யானென துறந்து உரிய நிறைவாகி நிற்பதே இன்பம் எனும் அறிவு உண்டு. கண்டனையெல்லாம் அல்ல என்று கண்டனை செய்து கருவி கரணங்கள் ஓய கண்மூடி உரு இருக்கை என்றால் பாழ்த்த கர்மங்கள் போராடுதே, பாழ்த்த கர்மங்கள் போராடுதே. பண்டை கர்மமே கர்த்தா எனும் பெயர் பட்சம் இச்சிப்பேனோ, பண்டை கர்மமே கர்த்தா எனும் பெயர் பட்சம் இச்சிப்பேனோ. பார்க்குமிடமெல்லாம் பார்க்குமிடமெல்லாம் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரண ஆனந்தமே என்று முடிக்கிறார் அந்த பாடலை. இந்த உலகமே மாயை.
இந்த உலகம் அழியக்கூடாது என்ற அறிவும் எனக்கு உண்டு. உண்டு என்கிற வரிசைப்படுத்துகிறார். இந்த உலகம் மாயை, இந்த உலகம் அழியக்கூடியது என்ற அறிவு எனக்கு உண்டு. அப்பாலும் அப்பாலும் தன்னை மிஞ்சிய சக்தியான தெய்வ அருள் இல்லாமல், தன்னை மிஞ்சிய சக்தியான தெய்வ அருள் இல்லாமல் எதுவும் நடைபெறவில்லை என்ற அறிவும் எனக்கு உண்டு. தன்னை மிஞ்சிய தெய்வ சக்தி என்ற ஒன்று இல்லாமல் எதுவும் நடைபெறவில்லை என்கிற அறிவும் எனக்கு உண்டு. அதோட சொல்றாரு, நான் என்ற ஆணவத்தை துறந்து, நான் என்ற ஆணவத்தை அகற்றி நிறைவாக நிற்பதே இன்பம் என்கிற அறிவும் உண்டு. ஆணவம் தான் என்கின்ற ஆணவத்தை அகற்றி அதை துறந்து நிறைவாக நிற்பதே அறி இன்பம் என்ற அறிவும் எனக்கு உண்டு என்கிறார். அது மேலும் சொல்றார், பார்ப்பனவெல்லாம் நிரந்தரம் அல்ல, பார்ப்பனவெல்லாம் நிரந்தரம் அல்ல என்று கருதி அவற்றை மறந்து கண்மூடி ஒரு கணம் உன்னை நினைத்தால். இதெல்லாம் நிரந்தரம் இல்லைன்னு எல்லாம் வரிசையா சொல்றாரு. இதெல்லாம் இருக்கு எனக்கு, இதெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சு, இது நிரந்தரம் அல்லங்கிறதை தெரிஞ்சு கண்மூடி ஒரு கணம் உன்னை நினைக்க நினைத்தால் என் கடமைகள் என் முன்னே நிற்கிறது. அருணகிரிநாதர் சொல்வார் ஆரம்பத்துல, சரணகமல ஆலயத்தை அரை நிமிஷ நேரமுட்டி தவமுறை அறியாத சட கசட மூட மட்டிம்பார் பக்தியின் தொடக்க காலத்துல. அரை நிமிஷ நேரம் கூட என்னால கண்மூடி தியானிக்க முடியவில்லையே உன்னை, பல்வேறு சிந்தனைகள் எனக்கு வந்து கொண்டே இருக்கிறது. நம்மளே வீட்டுல சுவாமிக்கு முன் நிற்கிறோம், அப்பதான் பால்காரன் குரல் வெளியில கேட்குது, இடர்படுது. வீட்டுக்காரங்க ஏதாவது கேட்கறாங்க, இடர்படுது. இப்படி ஏராளமா இடர்பாடுகள் வருது. அதைதான் சொன்னாரு, சரணகமலாலயத்தை அரை நிமிஷ நேரம் மட்டில் தவமுறை அறியாத சட கசட மூட மட்டி என்கிறார். ஆனால் பக்தி நிறைவு உச்சத்தை தொட்ட காலத்திலே சொல்லுகிறார், எல்லாம் மற என்னை மறந்தனே சொல்லாளனே சுரபூபதி என்கிறார். உன்னை நினைச்சா எனக்கு எல்லாமே மறந்துடுங்கிறார். பக்தி உச்சம் தொடர்ப்ப முதல்ல இடர்பாடுகள் வருகிறது என்று சொன்ன அருணகிரியார் பின்னால் எல்லாம் மறந்து விடுகிறது. அதான் சொல்றார், பார்ப்பனவெல்லாம் நிரந்தரம் அல்ல என்று கருதி அவற்றை மறந்து கண்மூடி ஒரு கணம் உன்னை நினைக்க நினைத்தால் என் கடமைகள் என் முன்னே நிற்கிறது. எல்லா அறிவும் இருந்தும் எல்லா அறிவும் இருந்தும் நின்னை நினைக்க முடியாதது என் வினைப்பயன் என்று. எல்லா அறிவும் இருந்தும் நின்னை நினைக்க முடியாதது என்னுடைய வினைப்பயன் என்று அந்த கடமைகளை விரும்பி செய்ய முற்படுவேனோ? நீயே சொல். அந்த கடன் உன்னை விட்டு அந்த கடமையை நான் செய்வேனோ? நீதான் எனக்கு பதில் சொல்லணும் என்று கேள்விகளை வைக்கிறார் இறைவன். நிறைய பாடல்கள், அடியாருடைய பாடல்கள் கேள்விகளாக, இறைவனிடம் கேள்விகளாகத்தான். ஏன்னா கேட்டால் தான் ஞானம் பெறும்.
புலவர் சொல்லுவார், கல்வி என்பது வேறு, கல்வி அறிவு என்பது வேறு, ஞானம் என்பது வேறு என்பார். அறிவு என்பது கல்வியினால் உள்ளே புகுத்தப்படுவது, ஞானம் என்பது உள்ளிருந்து வெளிவருவது என்பார். இதுல ஞானத்துக்கு கடைசியா சொல்லியிருக்கார், அறிவினால் தேடி ஞானத்தினால் நீ தேட சொன்னாய் கிடைக்கவில்லை, அறிவினால் தேடினேன் இருண்டு போய்விட்டது என்கிறார். சொல்லுவார் கடைசியா, ஞானத்தால் தேடச் சொல்லி நீ சொன்னாய், நான் அறிவினால் தேடினேன், எல்லாமே இருண்டு விட்டது, நான் அதில் என்னையும் கரைந்து விட்டேன், நானும் கரைந்து விட்டது என்று பின்னால் ஒரு பாடல் வருகிறது. அப்படி அவரு மிக அழகாக கேள்வியும் பதிலுமாக கொண்டு செல்கிறார். எங்கும் நிறைகின்ற பொருள்ங்கிற ஒரு பொருள்ல ஒரு பாடல் பாட பார்க்கலாம். காகமானது கோடி நின்றாலும் ஒரு கல்லின் முன்னே எதிர் நிற்குமோ? காகங்கள் கோடி கோடியா ஒரு கூட்டமா ஒரு நூறு காக்காய் ஒரு இடத்துல இருந்தா கூட ஒரே ஒரு சின்ன கல்லை விட்டு இருந்தா எல்லா காகமும் பறந்துடும். அத சொல்றாரு, காகமானது கோடி நின்றாலும் ஒரு கல்லின் முன் எதிர் நிற்குமோ? அதுபோல கர்மமானது கோடி முன்னே செய்தாலும், கர்ம பயன் வினை பயன் என்று எத்தனை கோடி வினைப்பயன் இருந்தாலும், கருணை பிரவாக அருளை அருளை அருவியாக கொட்டுகின்ற பிரவாகமாக பொழிகின்ற இறைவா, கருணை பிரவாக அருளை தாகமாய் நான் அடிமை வாதிக்க நல்லதோ, தமியனுக்கு அருள் தாகமோ சற்றுமில்லை என்பது வெளியாச்சு. உன்னுடைய அருள் பிரவாகம் என்னுள்ள ஏற்படும் பொழுது நான் எத்துணை கர்ம வினைப்பயன் இருந்தாலும் அதையெல்லாம் ஓடிவிடும். எப்படி என்றால் கோடிக்கணக்கான காக கூட்டத்தை ஒரு கல் விட்டால் விலகுவது போல விலகிவிடும் என்று பாடுகிறார். வினையெல்லாம் சந்தேகமாய் கூடிய தேகமானது மிகவும் வாட்டுதே, துன்பங்கள் சேராமல் யோக மார்க்க சித்தியோ வரவில்லை. நிஷ்டைக்கும் சிந்தைக்கும் வெகு தூரம் நான் ஏகமாய் நின்னோடு இருக்கும் நாள் என்னாலும். நிஷ்டைக்கும் சிந்தைக்கும் வெகு தூரம், நான் நிஷ்டையில் ஆள் ஆழ்ந்து முற்பட முயற்சிக்கின்றேன், என் சிந்தை தடுக்கிறது. நிஷ்டைக்கும் சிந்தைக்கும் வெகு தூரம் நான் ஏகமாய் நின்னோடு. ஆனா ஏகமாய், ஏகம் என்றால் ஒன்று, நான் உன்னோடு ஒன்றாய் என்கிறார். நான் ஏகமாய் நின்னோடு இருக்கும் நாள் எந்த நாளோ என்று கேட்கிறார். இந்நாளில் முற்றூராதோ இகபரம் இரண்டிலும் இம்மையிலும் மயிர் மறுமை இகத்திலும் பரத்திலும் இகபரம் இரண்டிலும் உயிருக்கு உயிராக எங்கும் நிறைகின்ற பொருளே, எங்கும் நிறைகின்ற பொருளே என்று அந்த பாடலை முடிக்கின்றார். துறவரத்துக்கு இல்லறத்துக்கு ஒரு பாடல் எழுதுகிறார். மர உரி எடுத்து மலைவன நெற்கதிர் கொறித்து முதிர்வன சருகு வாயில் வந்தால் வன்பசி தவிர்த்து. ஒரு துறவு மேற்கொண்டு ஒரு வளமான பகுதிக்கு செல்கின்றோம். அங்க உள்ள பழங்கள், காய்கள், கறிகள் கறிகளை உண்கிறோம்.
ஒரு உலர்ந்த இடத்துக்கு, ஒரு கோடை காலம் எதுவுமே கிடைக்காத இடத்துக்கு போனால் பசி தவிர்க்கிறோம், பசி பசியை தவிர்க்கிறோம். மர உரி அடுத்து மலைவனர் குறித்து முதிர்வன சருகு வாயில் வந்தால் வன்பசி தவிர்த்து அனல் வெயில் ஆதிமலையால் வருந்தியும், துறவு மேற்கொண்டதுக்கு அப்புறம் கோடை இருக்கும், குளிர் இருக்கும், மழை இருக்கும், பனி இருக்கும், எல்லாத்துலையும் வருந்தியும் மூல அனலை சிரமலை எழுப்பியும். நாம் சொல்லக்கூடிய அந்த யோகத்தின் மூலமாக யோகத்தின் மூலமாக மூலாதாரத்தை மூளைக்கு செலுத்துவது என்று சொல்வார்களே, அதுபோல மூல அனலை சிரமலை எழுப்பியும் நீரிடை மூழ்கியும் தேகம் நமதல்லவென்று சிற்சுக அபேசையால் நின் யோகம் நின் அன்பர் யோகம் செலுத்தினார். இதெல்லாம் துறவுக்கு சொல்றார். இதெல்லாம் துரோகத்தை, சிற்றின்பத்தை விட்டு இதையெல்லாம் மேற்கொண்டு துறவரம் மேற்கொண்டு நின் அன்பர் யோகம் செலுத்தினார். அன்பர்கள் யோகம் செலுத்தினார். யாம் பாவியானோம், நான் இதையெல்லாம் செலுத்தவில்லையே, யாம் பாவியானோம். விரவும் அறுசுவையினோடு வேண்டுவன புசித்து, அறுசுவையோடு அவ்வப்போது வேண்டுவன புசித்து, விரவும் அறுசுவையினோடு வேண்டுவன புசித்து, அறையினில் வேண்டுவன எல்லாம் உடுத்து, வேண்டுவர் வேணுங்கிற ட்ரெஸ் விதவிதமான ஆடைகளை உடுத்தி கொண்டு அறுசுவை புசித்து அறையினில் வேண்டுவன எல்லாம் உடுத்து மேடை மாளிகையாதி வீட்டினிடை வைகியே, பெரிய பெரிய மாட மாளிகை கட்டி கூட கோபுரங்கள் கட்டி வசதியா வாழ்ந்து மேடை மாளிகையாகிய வீட்டினிடை வைகியே வேறொரு வருத்தமும் இன்றி, எந்த வருத்தமுமே இல்லாம வேறொரு வருத்தமும் இன்றி இரவு பகல் இரவு பகல் யோகமாயினோம் எப்படி பிழைப்பது? அவங்க உன் நண்பர்கள்லாம் அப்படி இருந்தாங்களே, உன்னை அடைஞ்சார்களே, நான் இப்படி இருக்கிறேனே கேட்கிறார். எப்படி பிழைப்பது உரையாய், எப்படி பிழைப்பது உரையாய், நீயே சொல் எப்படி பிழைப்பது? இகபரம் இரண்டிலும் உயிருக்கு உயிராகி எங்கும் நிறைகின்ற பொருளே என்று அந்த பாட்டு பதிவு செய்கிறார். ஒவ்வொரு தலைப்பிலும் நிறைய பாடல்கள், நான் ஒன்று இரண்டு பாடல்களை குறித்து கொண்டு வந்திருக்கிறேன். சிற்றின்பத்தை பத்தி சொல்றார். முத்தனைய மூரலும் பவளவாயில் சொல்லும், முத்தனைய மூரலும் பவள இனிமையா பேசுறாங்க. அந்த பெண்ணு ரொம்ப இனிமையா பேசுறா. பவளவாயில் சொல்லும் முகத்திலகு பசு மஞ்சளும், நல்லா மஞ்சள் மணக்க மணக்க பூசி இருக்கிறாங்க. முகத்திலகு பசு மஞ்சளும் மூர்ச்சிக்க விரக சன்னதமேற்ற சிற்றின்பத்தை ஏற்றக்கூடிய இரு கும்பமுளையின் மணி மாலையும் இரு கும்பங்களை போன்ற தனங்களையும் கொண்டு இந்த நாளையும் வைத்து நாளையும் வைத்து எமை மயக்கி இரு கண் வலை வீசியே, இந்த நான்கையும் வைத்து என்னை மயக்கி இரு கண்வலை வீசியே மாயா விலாச மோக வாரிதியில், வாரிதின்னு சொல்ற மோக கடல்ங்கிறார். மாயா விலாச மோக வாரிதியில் ஆழ்த்திடும் பாழான மடந்தையர்கள், பாழான மடந்தையர்கள் சிற்றின்பமோ.
புத்தமிர்த போகம் புசித்து விழி இமையாத பொன்னாட்டம் வந்ததென்றால் போராட்டம் அல்லவே பேரின்ப முக்தி. இப்படி இடர்பாடுகள் எனக்கு இருந்தா நான் பேரின்பத்தை அடைவது எவ்வளவு பெரிய போராட்டமா இருக்கு. போராட்டம் அல்லவே பேரின்ப முக்தி. இப்பூமியில் இருந்து நான் காண எத்தனை விரதம் வரும் என்று, உன்னை காண பேரின்பத்தை நான் அடைய இந்த பூமியிலிருந்து எத்தனை வரும் என்று, எத்தனை காதம் வரும், எவ்வளவு நாளாகும் என்று சுகர் சென்ற நெறி இவ்வுலகம் அறியாதோ, சுகர் சென்ற நெறி இவ்வுலகம் அறியாதோ, இகபரம் இரண்டிலும் உயிரினுக்கு உயிராகி எங்கும் நிறைந்த பொருளே, இகபரம் இரண்டிலும் உயிரினுக்கு உயிராகி எங்கும் நிறைந்த பொருளே என்று இந்த பாடலை முடிக்கிறார். சச்சிதானந்த சிவமே உங்கிற ஒரு தலைப்பில் பாடுறார். சச்சிதானந்த சிவமே, இனியேது நமக்கு அருள் வருமோ, இனியாவது நமக்கு அருள் வருமா, இனியேது நமக்கு அருள் வருமோ எனக்கருதி ஏங்குதே நெஞ்சம் ஐயா, இனியேதும் நமக்கு அருள் வருமோ எனக்கருதி ஏங்குதே நெஞ்சம் ஐயா, இன்றைக்கு இருந்தாரை நாளைக்கு இருப்பார், இன்றைக்கு இருந்தாரை நாளைக்கு இருப்பார் என்று என்னவோ திடமில்லையே, இன்றைக்கு இருந்தாரை நாளைக்கு இருப்பார் என்று என்னவோ திடமில்லையே. அநியாயமாய் இந்த உடலை நான் என்று வரும் அந்தகர் காலாகவோ, இந்த உடலை இப்படி நான் பேரின்ப ஞானத்தை அடைய முடியாத, பேரின்பத்தை அடைய முடியாமல் இந்த சிற்றின்பத்திலே இந்த உடலை கொண்டு செலுத்தி எதற்காக, எப்பொழுது வருவான் என்று தெரியாத அந்த அந்தகனுக்கு ஆளாகவான் வைத்திருக்க வேண்டும் இந்த உடலை. அந்தகன் என்றால் காலக்கடவுள். அந்த அந்தகனுக்கு ஆளாகவோ ஆடி திரிந்து நான் கற்றதும் கேட்டதும், ஆடி திரிந்து நான் கற்றதும் கேட்டதும் அவலமாய் போதல் நன்றோ. நான் எவ்வளவு படிச்சு எல்லாமே வீணா போயிருமே. ஆடி திரிந்து நான் கற்றதும் கேட்டதும் அவலமாய் போதல் நன்றோ, கேள்வியாக வைக்கிறார், நன்றோ. கனியேனும் வரிய செங்காயேனும், துறவுக்கு போறார். கனியேனும் வரிய செங்காயேனும் உதிர் சருகு கந்த மூலங்களோடும் கனல் வாதை வந்த இதில் அள்ளி புசித்து, துறவிகள் காற்றை புசித்து வாழ்வார்களாம் உணவு இல்லாத காலத்துல. கனியேனும் வரிய செங்காயேனும் உதிர் சருகு கலந்த மூலங்களேனும் கனல்வாதை வந்த இதையும் அள்ளி புசித்து நான் கண்மூடி மெவுனியாகி, நான் கண்மூடி மெவுனியாகி தனியே இருப்பதற்கு எண்ணினேன். நான் கண்மூடி மௌனியாகி தனியே இருப்பதற்கு எண்ணினேன். சாமி நீ அறியாயோ, சாமி நீ அறியாயோ என்று முடிக்கிறார். சர்வ பரிபூரண அண்டதத்துவமான சச்சிதானந்த சிவமே என்று முடிக்கிறார் ஒவ்வொரு பாடலையும். சர்வ பரிபூரண அகண்ட தத்துவமான சச்சிதானந்த சிவமே என்று முடிக்கிறார். பிறவாமை பாடுகிறார். பிறவாமையை பாடுகிறார். காரைக்கால் அம்மையார் பிறவாமை பாடினாங்க. பிறவாமை வேண்டும் என்றார். பிறந்து விட்டால் அறவா நீ ஆடும் போது நான் அருகில் இருக்க வேண்டும். நாங்க இவர் பிறவாமையை பாடுறார். இவர் எப்படி பாடுறார் பிறவாமைய? இன்னும் பிறப்ப பிறப்பதற்கு இடமில்லை, நான் இன்னொரு பிறவி பிறக்கணுமா? அப்படி ஒரு இடம் இருக்கா? இன்னும் பிறப்பதற்கு இடமென்னில் இவ்வுடல் இரவாதிருப்ப. நான் இன்னொரு தடவை பிறக்கிறதுக்கு நான் இப்படியே இருந்துடுறேனே. இன்னும் பிறப்பதற்கு இடமென்னில் இவ்வுடல் இரவாதிருப்ப, பின்னும் பிறக்காது மீண்டும் என்னை பிறக்க விடாமல் சேயென வளர்ந்திட்ட பேயென நல்க வேண்டும். நான் இன்னொரு தடவை பிறக்காது என்னை நீ குழந்தையா ஏத்துக்கணும். சேயென வளர்ந்திட பேயென நல்கல் வேண்டும். பேயேனை நாயேனை பேயன், அடியவர்கள் தன்னை அப்புறம் நாயேனை பேயேனை என்று கேட்டு கூறி கூறுவார்கள். பேயேனை நல்க வேண்டும். பிறவாத நெறி எனக்கு உண்டு எனில், பிறவாத நெறி ஒருவேளை எனக்கு உண்டு, அந்த வரம் எனக்கு உண்டு, பிறவாத நெறி எனக்கு உண்டு எனில், பிறவாத நெறி எனக்கு உண்டெனில் இம்மையே பேசு கற்பூர தீபம். இந்த வாழ்க்கை விரைவில் கற்பூர தீபம் கரைஞ்சிடும். பிறவாத நெறி எனக்கு உண்டெனில் இம்மையே பேசு கற்பூர தீபமாகும். மின்னும்படிக்கு அகண்டார அன்னைவாள் வினையேனை ஒப்புவித்து, மின்னும்படிக்கு அகண்டாகார அன்னையின்பால் வினையேனை ஒப்புவித்து வீட்டு நெறி கூட்டிடுதல் மிகவும் நன்று. ஒருவேளை என்னை மீண்டும் ஒரு அன்னை வைத்து உதிக்க வைக்க வேண்டாம். ஒருவேளை அப்படி உதிக்க வைத்தால் வீடு பேருக்குரிய நெறியை நீ எனக்கு உணர்த்துதல் வேண்டும். வீடு பேருக்குரிய நெறியை எனக்கு நீ உணர்த்துதல் வேண்டும். இவை என்று விவகாரம் உண்டு என்னையோ, இதெல்லாம் இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன பண்ணுவேன்? தன்னந்தனி சிறியன் நான், நான் தன்னந்தனியனான சிறியனாச்சே, தன்னந்தனி சிறியன் ஆற்றிலேன், என்னால் தாங்க முடியாது. தன்னந்தனி சிறியன் நான் ஆற்றிலேன், போற்றி வளர் சன்மார்க்க முக்தி முதலே. என்னை நீ போற்றி வளர்த்திடு இறைவா, என்னை நீ போற்றி வளர்த்திடு, போற்றி வளர் சன்மார்க்க முக்தி முதலே என்று முடிக்கிறார். சர்வபரி பூரண அகண்ட தத்துவமான சச்சிதானந்த சிவமே என்று முடிக்கிறார். சர்வபரி பூரண அகண்ட தத்துவமான சச்சிதானந்த சிவமே என்று முடிக்கின்றார். தட்சிணாமூர்த்தி கடவுளை வணங்குறார். இந்த பாட்டு அருமையான பாட்டு பாடுறார். குன்றாத மூவுருவாய், குன்றாத மூவுருவாய் அருவாய் ஞான கொழுந்தாகி. உருவமும் நீதான், அருவமும் நீதான், அருவுருவமும் நீதான். குன்றாத மூ உருவாய் அருவாய் ஞான கொழுந்தாகி அருசமய கூத்தும் ஆடி, அருசமய கூத்தும் ஆடி நின்றாயே மாயை எனும் திரையை நீக்கி. ஆணவம் கன்மம் மாயை என்று சொல்லக்கூடிய முன்மங்கலங்களையும் அகற்றினால் ஞானம் கிடைக்கும் பெரியோர்கள் சொல்லியிருக்காங்க. இவர் சொல்றாரு, குன்றாத மூவுருவாய் அருவாய் ஞான கொழுந்தாகி அரு சமய கூத்தும் ஆடி நின்றாயே மாயை எனும் திரை நீக்கி. நின்னையார் அறிய வல்லார்.
உன்னை யார் அறிய முடியும்? அயனும் மாலுமே அறிய முடியாதே உன்னை, அயனும் மாலும் அறியவில்லையே. நின்மையார் அறிவார், நின்னை யார் அறிய வல்லார், நினைப்பாக இன்ப கூத்தாட வல்ல மணியே என் கண்ணே மா மருந்தே. அதை நினைப்போ என்றால் மன்றம், அரங்கம், மன்றம். நினைக்கும் யாரெல்லாம் இறைவனை நினைக்கிறாங்களோ, இறைவனை சொல்ற யாரெல்லாம் உன்னை நினைக்கிறார்களோ அவர்களுடைய நெஞ்சத்திலே, அவர்கள் நெஞ்சமாகிய மன்றத்திலே நின்னை யார் அறிய வல்லார், நினைப்போர் நெஞ்சம் மன்றாக இன்ப கூத்தாட வல்ல மணியே. யாரோ அவர்கள் நெஞ்சத்திலெல்லாம் கூத்தாடக்கூடிய ஆடல் அரசனே மணியே என் கண்ணே மா மருந்தே என்கிறார். இதை பார்த்தா எனக்கு சுந்தரர் ஞாபகம் வந்துச்சு. பொன்னார் வேணியனே புலித்தோலை அரைக்கசைத்து மின்னார் செஞ்சடை மேலே மிளிர்கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உனையல்லால் யாரை நினைக்கிறேன் என்று பாட்டார் பாருங்க. அந்த இடம் எனக்கு ஞாபகம் வருது. இவர் எழுதியிருக்கார், என் கண்ணே மணியே மா மருந்தே என்று பாடுகிறார். நால்வருக்கு அன்று ஆளின் கீழிருந்து மோன ஞானம் அமைத்து சனகாதி முனிவர்களுக்கு கல்லால மரத்தின் கீழே நின்று மௌன உபதேசம் செய்த தட்சிணாமூர்த்தி கடவுளே, நால்வருக்கு அன்று ஆளின் கீழிருந்து மோன ஞானம் அமைத்த சின்முத்திரை கடலே, சின்முத்திரை காட்டியிருப்பார், சின்முத்திரை கடலே அமரரேரே, தேவர்களுக்கு அதிபதியே, தேவர்களின் குறை தீர்த்தவரே, தேவர்களின் குறையை தீர்ப்பதற்காக திருமுருக கடவுளை தருவித்து சூரனை அழிவித்து தேவர் தேவர்களின் துன்பத்தை போக்கிய தேவர் ஏரே, தேவருக்கு அரசரே, தேவர்களுக்கு அதிபதியே என்று பாடுகிறார். தட்சிணாமூர்த்தி முருகனை பற்றி பாடும் பொழுது பல்வேறு பாடல்களை இப்படி தட்சிணாமூர்த்தி நம்முடைய அடியார் தாயுமான அடிகள் பாடியிருக்கின்றார். ஏராளமான பல பராபர கண்ணியில நிறைய பாடல் கடந்த வருடம் சிந்தித்தோம். அந்த வளைவிலே இன்றைய தினம் தட்சிணாமூர்த்தி தாயுமான சுவாமிகளுடைய பாடல்களை சிந்திப்பதற்கு எனக்கு இந்த அரிய வாய்ப்பினை வழங்கிய அறநிலையத்துறை நிர்வாகிகளுக்கும் தொடக்க உரை நிகழ்த்தி எனக்கு ஆசி வழங்கிய ஐயா கட்டளை தம்புரான் சுவாமிகள் அவர்களுக்கும் வந்திருந்து கேட்ட சான்றோர் பெருமக்களுக்கும் ஐயா திருக்குளம் முருகானந்தம் ஐயா அவர்களுக்கும் ஓதுவாமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
காவாய் போற்றி கைலை மலையானே.
போற்றி போற்றி. இதான் குரு பெரிய பாட்டு, ரொம்ப அற்புதமா தேன் மணி ஆயிடுச்சு.
ஆமாங்க. ஆமாங்க, ஆமாங்க.
இந்த மாலையில நிகழ்ச்சியெல்லாம் பத்திரிகை.